என் செல்ல குழந்தையே, துரோகத்தினால் மனம் துவண்டு போய் நின்று கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த துரோகிகளின் மனதில் என்ன இருக்கிறது என்று சொல்லி இவர்களிடத்திலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே துரோகங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்றவுடன் என் பிள்ளை அதற்காக பதற்றமடையக்கூடாது. உன்னுடைய பதற்றம்தான் இவர்களிடத்தில் மேலும் உன்னை பலவீனப்படுத்திவிடும். என்ன நடந்தாலும் எது யார் செய்தாலும் அதை நான் தாங்கிக் கொள்வேன் என்கின்ற மனப்பக்குவத்தோடு என் பிள்ளை நீ நின்று கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற அத்தனை துரோகங்களும் ஒன்றும் இல்லாததாக மாறிவிடும். துரோகத்தின் பிடியில் சிக்கி தவித்த உனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கப் போகின்றது. அதுவும் இந்த துரோகிகளின் முன்னிலையிலேயே நீ வாழ்ந்தும் காட்டப் போகின்றாய். அதற்கு முன்பாக இந்த துரோகிகள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், இவர்களின் மனதில் உன்னை பற்றிய எண்ணங்கள் எப்படி இருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, வாழ்க்கை தர நினைக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய காலகட்டம் இப்பொழுது வந்திருக்கின்றது. ஆனாலும் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்து முனைப்போடு நின்று கொண்டிருந்தாயல்லவா, அதுவே இன்னமும் உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும். அது இன்னமும் உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். இந்த துரோகங்கள் செய்தவர்களுக்கு அதற்கான தண்டனையும் நிச்சயமாக கிடைக்கும். என் குழந்தை, உன்னுடைய மனநிலையில் இருக்கின்ற சில எண்ணங்களை நிச்சயமாக இப்பொழுது மாற்றித்தான் ஆக வேண்டும். எதற்காக உன் வாழ்க்கையில் இது போன்ற எண்ணங்கள் உருவானது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் செய்த விஷயங்கள் என்னவென்றும் உனக்கு தெளிவாக தெரிகின்ற காலம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒன்றும் தெரியாதது போல இருந்து கொண்டிருப்பதற்கு நீ ஒன்றும் சிறு பிள்ளை அல்ல. போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக நிறைந்திருக்கின்றது. சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே இப்பொழுது சற்று விசித்திரமாகவே இருக்கின்றது.
எந்த நேரம் யார் அசந்து நிற்பார்கள், அவர்களை கவிழ்த்து விடலாம் என்று சொல்லி அவர்கள் காத்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் எந்த ஒரு தவறுகளையோ அல்லது எந்த ஒரு தேவையற்ற விஷயங்களையோ செய்து உன் வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற நன்மைகளை நீ வராமல் தடுத்து நிறுத்திவிடக்கூடாது. உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை நிச்சயமாக உன் கைகளில் நான் தருவேன். இந்த துரோகத்தின் பிடியிலிருந்து எதையும் பெற்றுக்கொள்ள நீ நினைக்காதே. ஒரு முறை துரோகம் செய்து விட்டார்கள் என்றால் இவர்கள் திருந்துவதற்கான வாய்ப்புகள் ஒரு பொழுதும் கிடையாது. என் பிள்ளையே, இப்பொழுது இவர்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், உன் வாழ்க்கையில் இவர்கள் என்ன செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை உன் அம்மா உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். நீ கேட்டுக்கொண்டால் நிச்சயமாக புரிந்து கொள்வாய் எதனால் அம்மா துரோகத்தை அருகே நெருங்கவிடக்கூடாது என்று சொல்கிறாள் என்று. உன் அருகில் இவர்கள் ஒரு முறை நெருங்கி வந்துவிட்டால் அத்தோடு உன் வாழ்க்கையை இவர்களிடத்தில் அடகு வைத்து விட்டாய் என்பதனை நீ முடிவு செய்து கொள். என் பிள்ளையே, ஒரு விஷயம் என்னாலுமே உன் மனதில் நிலைநிறுத்தி வைத்துக்கொள். துரோகத்தை செய்தவர்கள் அதற்கு முன்னால் இதை பற்றி சிந்திக்கவில்லை என்று நினைக்கின்றாயா? அவர்களின் நேரமும் சூழ்நிலையும் இப்படி அவர்களை செய்ய வைத்து விட்டது என்று யோசிக்கின்றாயா? அதுதான் தவறு. யாருடைய கால நேரங்களும் சூழ்நிலைகளும் இது போன்று செய்ய வைப்பது கிடையாது. அவர்களின் திட்டங்கள் தான் இது போன்று செய்ய வைக்கின்றது. இதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரே நாளில் நடந்துவிடக்கூடிய விஷயம் இது கிடையாது. எத்தனை நாட்களோ திட்டம் தீட்டி உன்னை இந்த வாழ்க்கையில் எப்படி கவிழ்க்க வேண்டும் என்று யோசித்து அவர்கள் செய்த விஷயம் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை நீ முழுமனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் முதலில் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் இந்த துரோகத்தின் பிடியிலிருந்து எப்படி இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். துரோகத்தை கொடுத்தவர்கள் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை அல்லவா? யாருக்கு செய்கின்றோம் என்று ஒரு நொடி யோசித்து பார்த்திருந்த நிச்சயமாக உனக்கு இந்த கஷ்டத்தை அவர்கள் கொடுத்திருந்திருக்க மாட்டார்கள். ஆனால் உன்னை பற்றி யோசிக்க அவர்களுக்கு நேரம் போதவில்லை. என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்று சிந்திக்க அவர்களுக்கு நேரமில்லை. தான் நினைத்ததை செய்துவிட வேண்டும், தான் நினைத்தது போல அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிட வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களினுடைய எண்ணமாக இருந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இதிலிருந்து இனிமேல் உனக்கு தப்பிப்பதற்கு வழி என்ன தெரியுமா? இவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் அதிகமாக சேர்க்காமல், அது மட்டுமல்ல, இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே நீ மதிக்காமல் ஒதுங்கி செல்ல வேண்டும். இவ்வளவுக்கு பிறகும் கூட இவர்கள்தான் உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்கள் என்று தெரிந்த பிறகும் கூட அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? என் பிள்ளையே, இன்னமும் உனக்கு வேறு எந்த வகையில் கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த முறை இவர்கள் தப்பித்து விட்டார்கள். இனி ஒரு முறை இனி இவர்கள் வாழ்க்கையில் தப்பித்து விடக்கூடாது. ஏதேனும் கஷ்டங்களை கொடுத்து இவர்களை வாழ்க்கையில் இருந்து நாம் ஒதுக்கி வைத்து விட வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைக்கின்றார்களே தவிர ஒரு பொழுதும் உனக்கு நன்மையை செய்ய அவர்கள் எண்ணவில்லை. நன்மைகளை கூட செய்ய வேண்டாம், செய்த தவறுக்காகவாவது மனம் வருந்த வேண்டும் அல்லவா? அதற்கு கூட இவர்கள் மனம் வருந்துவதற்கு தயாராக இல்லை என்றால் இவர்கள் இருந்தும் இல்லை என்றாலும் உனக்கு எந்த பலனும் இல்லை. எந்த விதத்திலும் இவர்கள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட்டு எங்கும் தப்பிக்கப் போவதும் கிடையாது. ஏனென்றால் உனக்குத்தான் இப்பொழுது இந்த மனிதர்களை பற்றி சரியாக தெரிய தொடங்கி விட்டதல்லவா? யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டு நம்மோடு பழகுகின்றார்கள் என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா? ஒரு முறை உனக்கு கெடுதல் செய்ய நினைத்து விட்ட பிறகு இவர்கள் மனநிலை ஒரு நாளும் மாறப்போவது கிடையாது. எவ்வளவுதான் மாறிவிட்டதாக சொன்னாலும் அதை என் பிள்ளை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வாய்ப்புகள் வழங்கலாம், ஆனால் அந்த வாய்ப்புகளில் உன்னுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். அவர்களின் மீது நீ கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இவர்கள் இப்படித்தான் என்கின்ற ஒரு புரிதலோடு தான் இவர்களோடு உன்னுடைய பழக்க வழக்கங்கள் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதில் நீ கவனமாக இரு. எதை செய்தாலும் முடிவில் வாழ்க்கை உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ முதலில் நம்பு. என்ன நடந்தாலும் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் அடைந்து விடுவோம் என்பதனை நீ உறுதியாக ஏற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் மேலாக இவர்கள் நினைப்பதையெல்லாம் ஒரு நாளும் நடத்திவிடக்கூடாது என்பதில் அதிக கவனத்தோடு இருந்து கொண்டிரு. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு மாற்றங்களை தரும். இந்த மனிதர்களையும் உனக்கு யார் என்று உணர்த்தி காட்டும். இவர்கள் செய்கின்ற தவறுகள், இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை விஷயங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்தும். எல்லோராலும் நீண்ட நாட்கள் தப்பித்துவிட முடியாது. அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கு பலன் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும். தான் செய்வது குற்றம் என்பது அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா? யார் அவர்களை கேள்வி கேட்காவிட்டாலும் ஒரு நாள் அவர்களின் மனசாட்சி அவர்களை பார்த்து கேள்வி கேட்கும். அந்த நொடி பொழுது அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாது. அவர்கள் செய்த தவறுக்கு தண்டனை அவர்களுக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும். இந்த வராகி இனிமேல் அவர்களை அத்தனை சாதாரணமாக விட்டுவிடப் போவதில்லை. இவர்களுக்கு என்ன கொடுக்க வேண்டும், எப்படி இவர்களுக்கு தண்டனைகளை வழங்க வேண்டும் என்பதில் நான் மிகுந்த கவனத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் என் பிள்ளை, நீ இந்த வாழ்க்கை தந்திருக்கின்ற விஷயங்களை சற்று கவனமாக நீ கவனித்து கொண்டு இனி என்ன நடக்கும் என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர்ந்து விடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாருக்காக வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையை விட்டு கொடுக்கலாம். ஒரு பொழுதும் துரோகத்திற்காக இந்த வாழ்க்கையை விட்டு கொடுத்து விடாதே. அதிலும் குறிப்பாக நம்பிக்கை துரோகம் ஒரு நாளும் வாழ்க்கையில் மன்னிக்க முடியாத ஒரு தவறு என்பதனை புரிந்து கொள். எதிரிகள் கூட ஒரு நாள் திருந்திவிட வாய்ப்பு உண்டு. துரோகிகள் ஒரு நாளும் திருந்தவும் மாட்டார்கள். அவர்களுக்கு அந்த வாய்ப்பை நீ வழங்கவும் வேண்டாம் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.